சகல சௌபாகியமும் பெற நம் வீட்டிலேயே நிலைத்திருக்க சொல்ல வேண்டிய தனலட்சுமி மந்திரம். காலையில் எழுந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு மகாலட்சுமிக்கு வாசனை மிகுந்த பூக்களை சூட்டி சரஸ்வதி தேவிக்கு அலங்காரம் செய்து கணபதியை முதலில் வழிபட்டுவிட்டு அதன் பின்பு இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். உங்களுக்கான லக்ஷ்மி கலாட்சியத்தை தேடித்தரப்போகும் மந்திரம் ராஜாதி ராஜாய பிரசக்ய சாஹினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாய மக்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நம. தினந்தோறும் 21 முறை உச்சரிக்கலாம். 21 முறை உச்சரிக்க முடியாதவர்கள் இருந்தால் தினம்தோறும் 3 முறையாவது உச்சரித்து வாருங்கள். கட்டாயம் இந்த மந்திரத்தை உச்சரிக்க தொடங்கும் நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்க வேண்டும். இந்த மந்திரத்தை உச்சரித்துவிட்டு கட்டாயம் வீட்டில் சண்டை போடக்கூடாது. அதாவது உங்கள் வாயால் உங்கள் வீட்டில் இருப்பவர்களை கண்டபடி திட்டக்கூடாது. வீட்டில் அமைதி நிலைத்திருக்க வேண்டும். உங்கள் நாவில் சரஸ்வதி குடிகொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி நிலைத்திருப்பாள்.